நாராயணம் பத்மபுவம் வசிஷ்டம் சக்திம் சதத்புத்திரபராசரம் சவ்யாசம் சுகம் கௌடபதம் மகாந்தம் கோவிந்தயோகீந்திரம் மதாஸ்ய சிஷ்யாம் ஸ்ரீசங்கராச்சார்யாம் பத்மபாதம் ச கஸ்தாமலகம் ச சிஷ்யாம் தம் துரோடகம் வார்த்திககாரம் மன்யான் அஸ்மத்குருன் சந்ததம் ஆனதோஸ்மி. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியாமனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லாயினம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. Guru Channel நேயர்களுக்கு எமது அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சனாதனம் என்று கேள்விக்கு பதில் சொல்லுகையில் பர பரோபகாரம் என்று சொல்லுகின்றார்கள். காஞ்சி மா முனிவர்கள் தெய்வத்தின் குரல் என்கின்ற நூலில் எழுதுகின்ற பொழுது அது ஒரு பரோபகாரமான தர்மம். அதுக்கு பெயர் கிடையாது, மதம் என்கின்ற பெயர் கிடையாது, சனாதன தர்மம் என்று தான் சொல்லப்படுகின்றது. சனாதன தர்மம் என்றால் அவரவர்களுடைய சுய தர்மத்தை பாதுகாத்து கொள்ளுதல், அந்த தர்மத்திலே இருந்து கொண்டு பிற தர்மத்தையும் மதித்து கொள்தல், பிற தெய்வங்களை மதித்து கொள்ளுதல், இப்படியான சில கருத்துக்களை சனாதனம் ஏற்றுக்கொள்கின்றது. அதனாலே தான் சனாதன தர்மம் இன்று வரையும் நிலைத்து நிற்கின்றது. மேலும் சனாதனம் என்று சொல்லை பார்க்கின்ற பொழுது அழியாதது, அது அன்றிருந்து இன்று இருக்கின்றது, இனியும் இருக்கும் என்பதை சுட்டி காட்டுகின்றது. அதேவேளை பரோபகாரம் என்று சொல்லுகின்ற பொழுது ஒன்றை கொடுத்து ஒன்றை வாங்குவது என்றும் சொல்லுவார்கள். அதிலே நிறைய கருத்துக்களும் தர்மங்கள், அவரவர்களுக்குரிய தர்மங்களையும் உதாரணமாக சொல்லப்போனால் நாற்பத்தி எட்டு சம்ஸ்காரங்களை அங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. அதிலே நித்திய கர்மா, வருஷாத்திய கர்மா, ஜென்மாத்திய கர்மா என்று பிரிவுகளாக கொடுத்து அதன் மூலமாக ஒவ்வொருவரும் ஆன்மீக ஈடேற்றம் அடைவதற்கும் இறைவனை நெருங்கிச் செல்வதற்குமான வழிகளையும் மிக இலகுவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே அது ஒரு மிக நிலையான பாரம்பரியமான தர்மமாகும் இந்த சனாதன தர்மம் என்று சொல்லப்படுகின்றது. இலங்கை மக்களை பொறுத்தவரையிலே சனாதனம் என்று கூறுகின்ற பொழுது அவர்களுக்கு அதிலே அவ்வளவு தெரியும் என்று சொல்வதற்கு எனக்கு தெரியவில்லை.
ஆனால் அவர்கள் பாரம்பரியமான நமது மத கலாச்சார வழிபாடுகளை இன்று பரியந்தம் இடைவிடாமல் அதை முறையோடு செய்து வருகின்றார்கள். ஆனால் படித்தவர்களுக்கு நிச்சயமாக சனாதனம் என்பதை பற்றி அவர்கள் புரிந்திருப்பார்கள், அவர்களுக்கு தெரியும். அந்த வகையிலே சனாதன தர்மத்தினுடைய அடிப்படையிலே உள்ளவற்றைத்தானே அவர்களும் கடைபிடிக்கின்றார்கள். ஆகவே சனாதன தர்மம் என்பது அங்கேயும் இருக்கின்றது, அதில் எந்தவித சந்தேகமும் நாம் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. இலங்கையில் நிறைய ஆதீனங்கள் இருக்கின்றன. நான் அறிந்த வரையிலே யோகர் சுவாமிகள், அடுத்து கொடை சுவாமிகள், இப்படி என்றெல்லாம் பல பேர் ஆசிரமங்கள் அமைத்து வாழ்ந்திருக்கின்றார்கள். அதிலே ஹவ்வாய் சுப்பிரமணிய சுவாமிகள் என்று சொல்லி ஒருவரும் வருகை தந்து அந்த ஆசிரமத்திலே, யோகர் சுவாமிகளுடைய ஆசிரமத்திலே குரு உபதேசம் பெற்று அவர் அமெரிக்காவிலே கோவில்கள் அமைத்ததாக வரலாறுகள் சொல்லப்படுகின்றன. இன்னும் பல ஆசிரமங்கள் இருக்கின்றன. அதே நேரத்தில் நான் சின்ன வயதிலேயே வெளிநாடு சென்றதனால் அங்கே இப்பொழுது இருக்கின்ற பல ஆசிரமங்களுடைய பெயரோ அல்லது விவரமோ என்னாலே சரியாக கூற முடியவில்லை. ஆனால் ஆசிரமங்கள் என்று சொல்வதை காட்டிலும் ஆலயங்கள் பல இருக்கின்றன. அந்த ஆலயத்திலே இருக்கின்ற அர்ச்சகர்கள், குருக்கள்மார்கள், அந்த அறங்காவலர்கள் நிறைய தர்மத்தை போதித்து வந்திருக்கின்றார்கள். இன்னும் சொல்லப்போனால் பாடசாலைகளிலே இந்து சமய வழிபாட்டை அங்கே ஒரு பாடத்திட்டமாகவும், ஸ்கூலுக்கு பிள்ளைகள் வந்த உடனேயே தேவார திருவாசகம் பாடித்தான் முதல் கிளாஸை ஆரம்பிக்கின்ற ஒரு வழக்கமும் இன்று தொட்டு, அதாவது அன்று தொட்டு இன்று வரையிலே அது இயங்கி வருகின்றது. அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது அங்கே நிறைய சமய வழிபாடுகளும் எங்களுடைய சனாதன தர்மத்தினுடைய நெறிகளும் அங்கே நிறைய இருக்கின்றது என்று தான் கூற வேண்டும். இலங்கையில் வந்து சிவபூமி என்று தான் இலங்கையை சொல்லுவார்கள். காரணம், பார்வதி தேவி ஒரு முறை தனக்கு என்று ஒரு இடம் தரும்படி சிவபெருமானை கேட்டதாகவும், அதன் மூலமாக மயனை அழைத்து லங்காபுரியை பார்வதிக்கு கொடுத்ததாகவும், அந்த லங்காபுரிக்கு வந்து புரோட்சணம் பண்ணுவதற்காக, புண்ணியாபாஜனம் பண்ணுவதற்காக ராவணனை அழைத்ததாகவும், அதன் பின்பாக தட்சணை கேட்கின்ற பொழுது லங்காபுரியையே தனக்கு தட்சிணையாக தரும்படி கேட்கின்ற பொழுது அதை மனமில்லாமல் கொடுத்ததாகவும் ஒரு வரலாறு இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது லங்காபுரியிலே வந்து சிவபூமி என்றுதான் சொல்லுவார்கள். ஆனால் அங்கே சிவபெருமானைத்தான் அதிகமாக, என்றால் ராவணன் வந்து நவகோடி லிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டதாக வரலாறுகள் சொல்லப்படுகின்றது. அது முடியாமல் போக தம்பி விபீஷணன் அதை மேற்கொண்டார் என்று கூறப்படுகின்றது. நிறைய சிவஸ்தலங்கள் தான் இருக்கின்றன. எங்கே பார்த்தாலும் சிவலிங்க வழிபாடு என்பது நிறைய இருக்கின்றது. அதே நேரத்தில் பெருமாளுடைய வழிபாடு பின்பாக வந்திருக்கின்றது. அந்த வகையிலே இப்போ பார்க்கின்ற பொழுது இப்போ நான் அறிந்த வரையிலே ஒரு மூன்று நான்கு விஷ்ணு கோவில்கள் வந்து நிறைய பிரபல்யமாக இருக்கின்றது. தெகிவலையிலே ஒன்று இருக்கின்றது, அடுத்து திருகோணமலையிலே ஒன்று இருக்கின்றது. அரசாங்க ரீதியாகவும் ஒரு கோவில் ஒன்றை அமைத்திருக்கின்றார்கள். ஆக பெருமாள் கோவிலும் இப்போ பாரம்பரியமாக வந்து கொண்டிருக்கின்றது என்று தான் கூற வேண்டும். அந்த நாட்டு மக்களை பொறுத்தவரையிலே முருகப்பெருமானுக்கு வந்து ஒரு முதல் உரிமையை கொடுக்கின்றார்கள். சிவபெருமான் முருகப்பெருமானுக்கு என்றால் தமிழ் கடவுள் என்கின்ற ஒரு கருத்தையும் அவர்கள் கூறுகின்றார்கள். அந்த அடிப்படையிலே அங்கே சிவபெருமானுக்கும் முருகப்பெருமான், விநாயகப் பெருமான், சைவ சித்தாந்தம் சார்ந்த வழிபாடுகளே அதிகமாக காணப்படுகின்றது. இலங்கையிலே அதிகமான முக்கியமான பாடல் பெற்ற பல ஸ்தலங்கள் இருக்கின்றன. ஒன்று திருகோணமலை இருக்கின்றது. திருகோணமலையிலே ஈஸ்வரன் வீற்றிருக்கின்றார். திருக்கேதீஸ்வரம் இருக்கின்றது, மன்னாரிலே இருக்கின்றது திருக்கேதீஸ்வரம். அடுத்தது ஒட்டிசுட்டானிலே இருக்கின்றது ஒரு பாரம்பரியமான சிவஸ்தலம் இருக்கின்றது. இப்படி பல ஸ்தலங்கள் நிறைய இருக்கின்றன. அந்த வகையில் இன்னும் பாரம்பரியமான கோவில்கள் என்று பார்க்கின்ற பொழுது செல்வச்சன்னதி, கதிர்காமம், அடுத்து தெல்லிப்பளையிலே துர்க்கையம்மன் கோவில் தேவஸ்தானம், அதைவிட பழம் பிள்ளையார் என்று சொல்லி ஒரு பிள்ளையார் இருக்கின்றது. அது நம்ம மல்லாகத்திலே என்கின்ற ஒரு கிராமத்திலே இருக்கின்றது. அதுக்கு பழம் பிள்ளையார் என்று வந்ததுக்கான காரணம், வெள்ளையர்களுடைய ஆட்சியிலே சண்டை வருகின்ற பொழுது அந்த பிள்ளையாருடைய சன்னதி மட்டும் தாக்கப்படவில்லையாம். அந்த அதனாலே அவரை பழம் பிள்ளையார் என்று சொல்லி அதை பிரதிஷ்டமாக வைத்து வழிபடுகின்றார்கள். இன்னொன்று மாவிட்டபுரம் கந்தசாமி கோவில் என்று சொல்லப்படுகின்றது. அது ஒரு பாரம்பரியமான கோவிலாகவும் இருக்கின்றது. அந்த கோபுரத்தில் ஏறி நின்று பார்த்தால் ராமேஸ்வரம் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுகின்றார்கள். அதே போன்று பனிப்புலம் முத்துமாரியம்மன் கோவில் என்று அதுவும் ஒரு பாரம்பரியமான கோவிலாக இருக்கின்றது. இப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். மிக முக்கியமான ஸ்தலங்கள், பாடல் ஸ்தலங்கள் என்று பார்க்கின்ற பொழுது திருக்கேதீஸ்வரம் பாடலிலே வந்திருக்கின்றது, திரு கதிர்காமமும் திருப்புகழிலே வந்திருக்கின்றது என்று தான் கூற வேண்டும். ஐரோப்பாவில் மிக உயரமான கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது கம்ஸ்ரீ காமாட்சியம்பாள் ஆலயத்திலே கலாச்சார மண்டபம் என்று சொல்லி ஒன்று நிறுவப்பட்டிருக்கின்றது. அது அடியினால் நிறுவப்பட்ட ஒரு ஸ்தலம் ஆகும். மொத்தமாக காமாட்சியம்மன் ஆலயம். அந்த ஆலயத்திலே வந்து கிருஷ்ணரை மிக உயரமாக, அதை வந்து எங்களுக்கு சாதாரணமாக அந்த கிருஷ்ணர் வந்து அமெரிக்காவுக்கு போக வேண்டிய ஒரு நிலை இருந்தது. அதை அனுப்புவதற்கு தயாராக இருந்தவர்கள் மயிலாப்பூரிலே உள்ள மிஸ்டர் சீனிவாசன் அவர்கள். அவர்களுக்கும் எனக்கும் நிறைய நாட்கள் நட்பு இருந்ததனாலே அவரை நான் கேட்டேன், நீங்கள் இதை இங்கே பிரதிஷ்டை செய்யலாமே அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவரும் அதற்கு இணங்க பகவானுடைய திருவருளினாலே அந்த கிருஷ்ணரை நாங்கள் அங்கே பிரதிஷ்டை செய்திருக்கின்றோம். ஐரோப்பாவிலேயே மிகப்பெரிய கிருஷ்ணர் அந்த கிருஷ்ணர் என்று தான் கூற வேண்டும். இதை விட ஆசியா கண்டத்திலே உயரமான கிருஷ்ணர் இருப்பார் என்று நான் நம்புகின்றேன். ஆனால் ஐரோப்பாவிலே மிகப்பெரிய கிருஷ்ணர் அவர்தான் என்று கூற வேண்டும். காமாட்சி கோயில் என்று சொல்வதை காட்டிலும் எங்களுடைய சனாதன தர்மத்தையும் எங்களுடைய வழிபாட்டையும் எங்களுடைய கலாச்சாரத்தையும் எங்களுடைய அரவணைப்பையும் பண்பையும் விருந்தோம்பலையும் அவர்கள் பார்க்கின்ற பொழுது ரொம்ப ஆச்சரியப்படுகின்றார்கள். இவ்வளவு தூரத்திலே இருக்கின்ற ஒரு மதமா, இவ்வளவு தூரம் ஒரு பண்பாடு உள்ளவர்களா இவர்கள் இவ்வளவு தூரத்தில் அங்கே இருந்து ஏன் இங்கே வந்திருக்கின்றார்கள், அங்கேயே அவ்வளவு நல்ல வசதிகள் இருந்தும் இங்கே வந்து இப்படி இருக்கின்றார்களே, இங்கே வந்தும் அவர்கள் தங்களுடைய கலாச்சாரம் பண்பை மாறாமல் திருமணம் போன்ற வைபவங்கள், காது குத்துதல், முதல் அன்னம் பருக்குதல், முதல் எழுத்து துவக்குதல், இப்படியான நிகழ்வுகள்லாம் செய்கின்றார்களே என்று சொல்லி அவர்கள் நிறைய ஆச்சரியப்படுகின்றார்கள். அவர்களே அந்த துவேஷம் என்பது கிடையாது. தான் ஒரு பெரிய விஷயம். கோவிலுக்கு வருவார்கள், வந்தால் நம்ம விபூதி கொடுக்கின்ற பொழுது வாங்கி பூசுவார்கள், சுற்றி பார்ப்பார்கள். அடுத்தது நிறைய கூட்டம் கூட்டமாக எங்களிடம் முன்பதிவு செய்து வந்து ஆலயத்தை சுற்றி பார்வையிட்டு வளாகங்களை எல்லாம் பார்வையிட்டு அதிலே கேள்விகள் இருந்தால் எங்களிடம் கேள்வி கேட்பார்கள். இந்து மதம் என்றால் என்ன, அது யாரால் தோற்றுவிக்கப்பட்டது, அப்படியான பல கேள்விகளை கேட்பார்கள். இந்த கோவில் யாரால் ஆரம்பிக்கப்பட்டது என்று கேட்பார்கள். இப்படி பல கேள்விகள் எழுப்பி அதுக்கெல்லாம் நாங்கள் தக்க பதிலை தருகின்ற பொழுது ரொம்ப சந்தோஷப்படுகின்றார்கள். ஒரு அதை எப்படி சொல்கிறது, கடைசியாக போகின்ற பொழுது சொல்லுவார்கள், நாங்கள் இந்தியாவிலே பார்க்க வேண்டிய, அறிய வேண்டிய, கேட்க வேண்டிய விஷயத்தை நீங்கள் ஜெர்மனியிலே, ஐரோப்பாவிலே இப்படி ஒரு பெரிய ஆலயத்தை வைத்திருப்பது எங்களுக்கு ஒரு ரொம்ப சௌகரியமாக இருக்கின்றது. நாங்கள் ஒரு முன் விஷயத்தை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. மேலதிகமாக நாங்கள் அறிய வேண்டுமென்றால் இந்தியா சென்று அறிந்து கொள்ளலாம். ஆனால் எப்படி இந்தியாவிலே இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு இந்த ஆலயம் எங்களுக்கு ஒரு பெரிய முன்னுதவியாக இருக்கின்றது என்று சந்தோஷப்படுகின்றார்கள். அவர்களை பொறுத்தவரையிலே எங்களுடைய மத வழிபாடுகளையும் சரி, கலாச்சாரத்தையும் சரி மிக முழுமையாக வரவேற்கின்றார்கள், நம்புகின்றார்கள். ஆனால் அவர்கள் கொள்கையிலே இருந்து வருவதென்பது இல்லை. ஒரு சிலர் என்னிடம் தொலைபேசி மூலமாக கேட்பார்கள், நாங்கள் உங்களுடைய சனாதன தர்மத்தை தழுவுவதற்கு முடியுமா அல்லது வரலாமா சேரலாமா அப்படின்னுவார்கள். ஆனால் எங்களுடைய சனாதன தர்மத்தை பொறுத்த வரைக்கும் மதமாற்ற சடங்குகள் என்பது கிடையாது என்பது யாவரும் புரிந்தது. அதனாலே அப்பொழுது நான் அவர்களுக்கு தக்க பதிலை கூறுவேன். கூறின பொழுது சரி, நல்லது, நாங்கள் வந்து உங்களோடு துணையாக உதவியாக இருந்து நாங்கள் தொண்டு புரியலாம் தானே அப்படின்வார்கள். அதுக்கு நாங்கள் அனுமதி வழங்குவோம். அந்த வகையிலே நிறைய பேர் வந்து தொண்டுகள் புரிவார்கள். திருவிழா காலங்களிலே நிறைய வெள்ளைக்காரர்கள் வந்து எங்களோடு சேர்ந்து பங்களிப்பு செய்வார்கள். அதே வேளையிலே அந்த கோவிலே நான் ஒரு நடைமுறையையும் வைத்திருக்கின்றேன். அந்த நாட்டிலே உள்ள எங்களுடைய பகுதியிலே உள்ள மேயர் அவர்கள் வந்துதான் தேர் வடத்தை முதலிலே தொட்டு கொடுப்பதாகவும் அதன் பின்பாகவே தேர் உற்சவம் ஆரம்பிப்பதாகவும் ஒரு வழக்கத்தை வைத்திருக்கின்றேன். காரணம், அந்த நாட்டு மக்களும் எங்களோடு இணைய வேண்டும் என்பதற்காகவும் அவர்களை நாங்கள் புறங்காட்டாமல் இருப்பதற்கு ஒரு சான்றாகவும் இந்த நிகழ்வுகளை நான் அமைத்திருக்கின்றேன். இது ஒரு நல்ல கேள்வி நீங்கள் கேட்கிறீர்கள். ஐரோப்பாவை பொறுத்தவரையிலே சில பூஜை பொருட்கள் எடுப்பது என்பது மிக மிக கடினம். முதலாவது.
உதாரணமாக சொல்லப்போனால் வெத்திலை, மாவிலை, வாழை இலை போன்ற, இப்போ வாழை இலை கொஞ்சம் தேவைக்கு பயன்படுத்தக்கூடியதாக இருந்தாலும் பெருமளவில் அதெல்லாம் எடுக்க முடியாது. அதோடு குடும்பி வைத்த தேங்காய், மற்ற இதர அபிஷேக பொடி போன்ற பொருட்கள், அபிஷேக திரவியங்கள் இவைகள் எடுப்பது அங்கே கடினம். அது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. அவை அனைத்தும் நாங்கள் இந்தியா, இலங்கை போன்ற நாட் நாடுகளில் இருந்து தான் நாங்கள் இறக்குமதி செய்கின்றோம். ஐரோப்பாவை பொறுத்தவரையில், ஜெர்மனியை பொறுத்தவரையிலும் இறக்குமதி செய்கிறோம். அதிலேயும் எங்களுக்கு நிறைய சிரமங்கள் இருக்கின்றன. கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் பொருட்களை இறக்குகின்ற பொழுது அவ்வளவாக சிரமம் ஏற்படவில்லை. குறிப்பாக கிரீட் ட்ரேடிங் தான் இந்த பொருட்களை எங்களுக்கு ஏற்றி தருவார்கள். நாங்கள் அங்கே ஹம்பர்க் ஹார்பரிலே வந்து கிளியர் பண்ணிக்கொள்ளுவோம். அதிலே எங்களுக்கு கடந்த காலங்களிலே பல சிரமங்கள் நாங்கள் ஏற்படவில்லை. ரொம்ப சிம்பிளாக எடுக்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் இப்போ ஒரு ரெண்டு ஆண்டுகளாக ரொம்ப அதிகமான சிரமமாகவே இருக்கின்றது. உதாரணமாக சொல்லப்போனால் ஒவ்வொரு பொருட்களும் அந்த பொருட்களுடைய தன்மையும் அந்த பொருட்களுடைய வேல்யூவேஷனும் அது எதுக்காக நாங்கள் யூஸ் பண்ணுகின்றோம் என்ற தன்மையையும் தர வேண்டும் என்று அவர்கள் நிர்பந்தப்படுத்துவதனாலே சில பொருட்களுக்கு வந்து எங்களுக்கு அதை தருவது என்பது மிக கடினம். அந்த வகையிலே ரொம்ப சிரமமாக இருக்கின்றது. நாங்கள் ஒரு முறை எப்படியோ எடுக்கின்ற பொருளை கொஞ்சம் கொஞ்சமாக வைத்து பாவித்து கொண்டு அதுக்கேற்றா போல விழாக்களை இயக்கி வருகின்றோம். மேலும் இங்கே இருந்து இலங்கையிலிருந்து வருகின்றவர்கள் அல்ல இந்தியாவிலிருந்து வருகின்றவர்கள்னு பார்க்கின்ற பொழுது அதுவும் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக, கொரோனா சுச்சுவேஷனுக்கு முன்பாக கொஞ்சம் இலகுவாகவே இருந்தது. இலங்கையிலிருந்தும் சரி இந்தியாவிலிருந்தும் சரி குருமார்களை அழைப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு பத்து இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக நம்மளுடைய லெட்டர் பேட்டில் நம்ம இப்படி இன்ன பெயர் கொண்டவர்கள் இத்தனை நாளைக்கு இங்கே வருகின்றார்கள், இவர்களுக்கான தங்கு வசதிகளை நாங்கள் வழங்குகின்றோம், அந்த வகையில் நீங்கள் இவர்களுக்கு விசா கொடுத்து உதவுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் கொடுத்தாலே போதும், அவர்கள் மூன்று மாதத்துக்கு விசா தந்த ஒரு காலம் இருந்தது. அது என்னமோ பிறகு பின்பு பின்பு அது ரொம்ப டைட் பண்ணி இன்றைக்கு எவ்வளவு டைம் எடுத்தாலும் எவ்வளவு காலம் எடுத்தாலும் முன்பு வேலைகளை ஆரம்பித்தாலும் கூட அந்த பேப்பர் வேண்டும் இந்த பேப்பர் வேண்டும் அப்படின்னு சொல்லி கடைசியிலே காலத்தை கடத்தி எங்களுடைய உற்சவங்களும் அதுக்குள்ளே வந்து முடிந்துவிடும். பிறகு நாங்கள் வக்கீலை வைத்து ரை பண்ணால் கூட உற்சவம் முடிந்து விட்டது, பிறகு உங்களுக்கு இனி ஆட்கள் தேவையில்லை என்ற லெவலில் முடிக்கின்ற ஒரு க வகையிலே தான் இன்றைக்கு இருக்கின்றது. ஆனால் சில பேருக்கு வழங்குகின்றார்கள், இல்லை என்று சொல்வதற்கும் இல்லை. ஆனால் இதை நான் உள்ளூர ஆய்வு செய்து பார்த்தேன். சில எம்பசிகளோடு நான் ஆய்வு செஞ்சு எனக்கு தெரிந்தவர்களையும் வைத்து ஆய்வு செஞ்சு பார்த்தேன். அதுக்கு அவர்கள் காட்டுகின்ற காரணம் வந்து ஆசியா கண்டத்திலே உள்ளவர்கள் ஐரோப்பா கண்டத்துக்குள்ளே நுழைந்தால் அவர்கள் திரும்பி ஆசியா கண்டத்துக்கு வராமல் அங்கேயே அதிகமான பேர் தங்கி விடுவதனாலே இந்த ஒரு கண்ட்ரோலை வைத்திருக்கின்றோம், கொஞ்சம் டைட் பண்ணுகின்றோம் என்ற ஒரு தகவல் எனக்கு கிடைத்தது.
ஆனாலும் அதிலேயும் நான் அறிந்த வரையிலே பலமுறை வந்து போனவர்களுக்கு கூட, உதாரணமாக சென்ற ஆண்டு உற்சவத்துக்கு வந்து இலங்கையிலிருந்து பத்து ஆண்டுகள் தொடர்ச்சியாக வந்த ஒரு குருவை நாங்கள் விசாவை கொடுக்கும்படி எவ்வளவு தூரம் டைட் பண்ணியும் அது கிடைக்கவில்லை. அதுக்கு நடுவில் வந்து இப்பொழுது எம்பசிகளும் வந்து சரியாக இயங்குவதாக எனக்கு தெரியவில்லை. அதை எப்படி சொல்வதுன்னு சொல்லி சொன்னால் அப்பப்போ பூட்டுகின்றார்கள். அதனாலே நாங்கள் அந்த அப்பாயின்மெண்ட்டை எடுப்பது என்பது மிக கடினமாக இருக்கின்றது. முன்பு வந்து நேரடியாக அந்த விசா சம்பந்தமான பேர்சனே போய் நேராக எம்பசியில் விசாவைக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் எடுத்து அவர்கள் நிரப்பி தரக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருந்தது. இப்பொழுது அப்படி இல்லை. இன்னொரு ஏஜென்ட் மூலமாக போக வேண்டி இருப்பதனால் அவர்கள் மூலமாகத்தான் அந்த அப்பாயின்மெண்ட் எடுக்க வேண்டியிருக்கின்ற நிலைமையிலே அந்த அப்பாயின்மெண்ட் கிடைப்பது ரொம்ப கடினமாக இருக்கின்றது. காசு கொடுத்தா கூட எடுப்பது ரொம்ப கடினமாக இருக்கின்றது. ஒரு பாயிண்ட்ஸ். ரெண்டாவது வந்து நாங்கள் இதற்காக அங்கேயே உருவாக்கலாமா, குருமார்களை நாங்கள் அங்கேயே கொஞ்சம் தெளிவாக உருவாக்கலாமா அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணினால் கூட இப்போ இருக்கின்ற இந்த ஜெனரேஷன் வந்து இங்கே இருக்கின்ற மாதிரி தன்மைகள் அங்கே இல்லை. அங்கே பிறக்கின்ற குழந்தைகள் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகத்தான் இருக்கின்றார்கள். அதாவது எங்களுடைய வழிபாடுகள் பூஜைகளுக்கு கூட கொஞ்சம் டிஸ்டன்ஸாகத்தான் இருக்கின்றார்கள். ஆனால் பெற்றோர்கள் அதை விடாமல் இங்கே தமிழ்நாட்டுக்கு கூட்டி கொண்டு வந்து அல்லது இந்தியாவுக்கு கூட்டி வந்து அல்லது இலங்கைக்கு அழைத்து வந்து நம்மளுடைய கலை கலாச்சாரம் பண்புகளை அவர்கள் சொல்லிக் கொடுத்து கொண்டு தான் வருகின்றார்கள். அதே நேரத்தில் ஜெர்மனியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோமே ஆனால் வேத பாடசாலைகள் ஏதும் இதுவரையிலே ஒரு முழுமையான பூர்ணப்படுத்தப்பட்ட வேத பாடசாலைகள் அங்கே இல்லை. ஆனால் நாங்கள் அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். ஜெர்மனியை பொறுத்தவரையிலே ஹம் சிட்டியிலே எங்களுடைய கோவிலை பொறுத்தவரையிலே கலாச்சார மண்டப ரீதியாக நாங்கள் எதிர்காலத்திலே ஒரு நல்ல வாத்தியாரை இங்கிருந்து வரவழைத்து வேதம் படிப்பவர்கள், புராணம் படிப்பவர்கள், ஸ்லோகங்கள் படிப்பவர்கள் இவர்கள் எவராயினும் கற்றுக்கொள்ளலாம் என்கின்ற ஒரு விளம்பரத்தை நாங்கள் தந்து அதன் மூலமாக அவர்களை உருவாக்குவதற்கு ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். அதே நேரத்திலே லண்டனிலே வேத பாடசாலை இருப்பதாகவும் கேள்விப்பட்டிருக்கின்றேன். அது எப்படி இயங்குகின்றது, என்ன செய்தி என்பதை நாங்கள் இனித்தான் அதை பரிசீலனை செய்து பார்க்க வேண்டும். எப்படி இருக்கின்றது, அது அதன் மூலமாக என்ன அவர்கள் பயனடைகின்றார்கள் என்பதை பார்க்க வேண்டும். அந்த வகையில் நமது சின்னஞ்சிறுகா சிறுவர்களை நான் தற்பொழுது எங்களுடைய நாட்டிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கோவிலை பொறுத்தவரையே தான் நான் சொல்ல முடியும். மற்றதை பற்றி என்னால் அதிகமாக சொல்ல முடியாது. எங்களுடைய கோவிலை பொறுத்தவரையிலே நான் வாரந்தோறும் அவர்களுக்கு ஆன்லைன் மூலமாக கிளாஸ் எடுத்து வருகின்றேன். எங்களுடைய மத வழிபாடுகளை பற்றியும் பூஜை முறைகளை பற்றியும் எல்லோரும் கற்றுக்கொள்ளலாம். அதிலே இன்ன குலத்தவர் இன்னவர் தான் கற்க வேண்டும் என்று இல்லாமல் பொதுவாகவே எங்களுடைய கலாச்சாரங்களை நான் அவர்களுக்கு கூறி வருகின்றேன். அதிலே அவர்கள் சந்தோஷப்படுகின்றார்கள். மேலும் வெள்ளி கிழமைகளிலே, உற்சவ காலங்களிலே அல்லது விசேட காலங்களிலே பூஜைகள் முடிந்ததன் பின்பாக ஒரு அரை மணி நேரத்தில் அவர்களெல்லாம் உட்கார வச்சு யோகா என்றால் என்ன, பக்தி என்றால் என்ன, ஞானத்தை எப்படி அடைவது, பூஜை முறைகள் என்ன, மந்திரத்தினுடைய தாத்பரியங்கள் என்ன, இதை எவரவர்கள் கற்றிருக்கின்றார்கள், அதன் மூலமாக எப்படி அவர்கள் பயனடைந்திருக்கின்றார்கள், இப்படியான சில பல நல்ல கருத்துக்களை கூறுவேன். கூறுகின்ற பொழுது அவர்களை அவர்களும் செவிமடித்து நன்றாக கேட்கின்றார்கள். ஆனால் அதே நேரத்தில் பார்க்கின்ற பொழுது அங்கே உள்ள நாட்டு சூழ்நிலையிலே பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய படிப்பு வந்து அதிகமான நேரமாக இருக்கின்றது. அடுத்து படித்தா படித்து ஒரு நடுநிலையிலே வருகின்ற பொழுது மேலதிகமான சிலேபஸ் அவர்களுக்கு வழங்கப்படுவதனாலே அவர்கள் இதை படிப்பதா அதை படிப்பதா என்கின்ற ஒரு குழப்ப நிலையும் இருக்கின்றது. ஆனால் இதுக்கு என்னை பொறுத்தவரையிலே பதில் சொல்ல வேண்டுமானால் ஒரு சரியான பதில், யார் யாருக்கு பகவான் விதித்திருக்கின்றாரோ, யார் யாரை எந்தெந்த துறையில் வர வேண்டும் என்று நினைக்கின்றாரோ அவருக்கு அந்த வாய்ப்பை அவர் அருளுவார். அதே நேரத்தில் நாங்களும் முயற்சி எடுக்க வேண்டும். முயற்சி எடுத்தால் நிச்சயமாக பகவானும் கை கொடுப்பார். அந்த வகையில் இப்பொழுது நாங்கள் மிக துரிதமாக இந்த வகுப்புகளை ஆரம்பிப்பதற்கு பிளான் பண்ணி கொண்டிருக்கின்றோம் எங்களுடைய கலாச்சார மண்டபத்தில். எதிர்காலத்தில் அங்கே பல குருமார்கள் உருவாக வாய்ப்பு இருக்கின்றது. இப்போ இருக்கின்ற குருமார்களை பார்த்தோமானால் அவர்களும் இதே நிலைதான். அங்கே வந்து அவர்களுக்குரிய வேலைகள் அல்லது படிப்புகள் சம்பந்தமாக இருப்பவர்கள் இந்த துறையிலே பூஜை என்றால் எப்படியும் ஒரு மூன்று மணி நேரம் ஆகும், நாலு மணி நேரம் ஆகும். ஒவ்வொரு சிட்டியிலேருந்து வருகிறவர்கள் சுமார் இருநூற்றி ஐம்பது முந்நூறு கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்தால் வர வேண்டும். அவர்கள் வந்து திரும்பி போவதற்கெல்லாம் அதிகமான நேரம் எடுக்கும் என்பதனாலே ஒரு மாதத்துக்கு ஒரு முறை அல்லது ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை வந்து செல்லுகின்றார்கள். நாங்கள் இதை ஆன்லைன் மூலமாக விரிவடைத்து செய்வதற்கு அங்கே உள்ள குருமார்களை நாங்கள் நாடுகின்றோம். அந்த வகையிலே நாடி மிக துரிதமாக ஒரு நல்ல நிலைமைக்கு அங்கே கொண்டு வரலாம் என்று எதிர்பார்க்கின்றோம். இதுவும் ஒரு நல்ல கேள்வி. முன்பு கேட்டது போல இளைஞர்களுடைய பங்கு என்று சொல்லுகின்ற பொழுது நான் இதுக்கு முன்பு கேட்ட கேள்விக்கு உள்ளேயே சில கருத்துக்கள் கூறியிருக்கின்றேன். அதாவது இளைஞர்களை பொறுத்தவரையிலே விருப்பம் இருக்கின்றது, நிறைய பேருக்கு விருப்பம் இருக்கின்றது, நாங்கள் எங்களுடைய கலாச்சாரத்தை காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டால் நம்மளுடைய நாட்டில் இருக்கின்ற பொழுது அதனுடைய தன்மை தெரியவில்லை அவர்களுக்கு. வெளியிலே வந்து அந்த நாட்டவர்கள் எங்களுடைய கலாச்சாரத்தை பற்றி அவர்களுக்கே கூறுகின்ற பொழுது ஒரு வெட்கமாகவும் இதை நாங்கள் எப்படியாவது கடைப்பிடிக்க வேண்டும் என்ற ஆர்வமும் அவர்களுக்கு இருக்கின்றது. ஆனால் அந்த நாட்டு சூழ்நிலை, வெதர் நிலை, அடுத்து படிப்பு நிலை, இவர்கள் எல்லாத்தையும் கருத்திலே பார்க்கின்ற பொழுது அவர்களாலே ஒரு குறுகிய நேரத்திலே தான் இந்த நிகழ்வுகளையோ அல்லது அர்ச்சனைகளிலோ பூஜைகளிலோ கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு இருக்கின்றது. ஆனாலும் முக்கியமான காலங்களிலே வருகின்றார்கள், வந்து கலந்து கொள்ளுகின்றார். உதாரணமாக சொல்ல போனால் தேர் திருவிழா, எங்களுடைய ஆலயத்திலே தேர் திருவிழா நிகழ்வு வரும். அந்த தேர் திருவிழாவிலே முஞ்சன் சிட்டியில இருந்து வருவார்கள், பிராங்க்போர்ட் சிட்டியிலேருந்து வருவார்கள். அங்கெல்லாம் இருந்தெல்லாம் வருகை தந்து நிகழ்ச்சிக்கு உட்கார்ந்து ருத்ர பாராயணம், வேத பாராயணம் போன்றவற்றை எங்களோடு சேர்ந்து பாராயணம் பண்ணுவார்கள். அப்படி பண்ணுகின்ற பொழுது ஒரு மிக மிக சந்தோஷமாக இருக்கின்றது. மேலும் இப்பொழுது அங்கே இருக்கின்ற ஒரு இருபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்களுடைய கணக்கை பார்க்கின்ற பொழுது அவர்கள் பூஜை தொழிலுக்காக வந்தவர்கள் அந்த பூஜை முறையிலேயே இருந்து கொள்ளுகின்றார்கள், அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஆனால் படிப்புக்காக வந்தவர்கள் அந்த படிப்பிலே தான் அதிகமான கவனத்தை செலுத்துகின்றார்கள். ஆனால் இந்த வழிபாட்டை முற்றாக அவர்கள் நிராகரணமும் செய்யவில்லை. வழிபாடு, பூஜைகள், சந்தியாவந்தனம் போன்றவற்றை அவர்கள் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். நான் திரும்ப திரும்ப சொல்லுவது, இந்த சூழ்நிலை, அவர்களுடைய சூழ்நிலை முழுமையாக தங்களை அர்ப்பணிப்பதற்கு ஒரு கடினமாக இருக்கின்றது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அவர்களுக்கு ஒரு தொழிலாகவும், இதுதான் அவர்களுடைய ஒரு பாடமாகவும், அதே நேரத்தில் இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே எழுந்தால் சித்தப்பா இருப்பார், பெரியப்பா இருப்பார், மாமன் இருப்பார், பா பாட்டன் பாட்டி இருப்பார்கள். அவர்கள் எழுந்த உடனே சந்தியாவந்தனம் பண்ணுவார்கள், பூஜைக்கு போவார்கள், பூ எடுக்க வேண்டும். இப்படி பல நிகழ்வுகளை பார்த்து வளர்ந்தவர்கள், அதிலேயே ஊறியவர்கள் அங்கே செய்ய வேண்டும் என்றாலும் அங்கத்தை கால்நிலை அவர்களுக்கு ஒத்து வராது. ஆனாலும் அதை ஒரு முழு விருப்பமாக ஒரு நாளிலே வந்திருந்து அதை செய்கின்றார்கள் பல பேர். அந்த வகையிலே அவர்களுக்கு நாங்கள் பாராட்டை தெரிவிக்கத்தான் வேண்டும். தேர் உற்சவத்திலே பொறுத்தவரையிலே எல்லாரும் வருகின்றார்கள். அங்கே இருக்கின்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த அனைத்து குருமார்களும் வருகை தந்து உற்சவத்தை சிறப்பித்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.